எப்படிப்பட்ட படம் அது! டிஜிட்டல் காலத்துல படம் சுருள்ல வெளியிடுறது ரொம்ப வித்தியாசமான விஷயம். இன்னும் yethanai kalam than ஏமாற்றுவான் இந்த நாட்டிலே நம் நாட்டிலே. Sri media Tamil YouTube channel நேயர்களே, மூத்த பத்திரிகையாளர் ஆர்.கண்ணன் இப்போது உங்களுக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? ஏப்ரல் 25ஆம் தேதியிலேருந்து 2025 ஏப்ரல் 25 நம்ம பேபி ஆல்பர்ட் தேட்டர் எக்மோரில் இருக்கு இல்லையா, ஃபெமிலியரானது ஆல்பர்ட் மாடியில் கீழ்த்தளத்தில் ஆல்பர்ட் தேட்டர் இருக்கும். ஆல்பர்ட் தேட்டரே மலை மேலே ஏறி போகிற மாதிரி முருகா முருகான்னு பழனி மலையில் ஏற மாதிரி தான் படி வச்சுருப்பாங்க. முதல் ஆரம்ப படியை, அந்த படியெல்லாம் ஏறி நிறைய படிகள் இருக்கும். அதை ஏறி தான் உள்ள ஆல்பர்ட் தேட்டருக்கு போகணும். அதுக்கும் மேலே உள்ளது பேபி ஆல்பர்ட். அதனால தான் மலைக்கல்லனா அந்த மலை மேலே உள்ள பேபி ஆல்பர்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இப்போன்னு நினைக்கிறேன். சரி, மலைக்கல்லனுடைய சிறப்புகளை பார்ப்போமா? எப்படிப்பட்ட படம் அது! இன்னொன்று சார், படம் சுருளில் வெளியிடுறாங்க. டிஜிட்டல் காலத்தில் படம் சுருளில் வெளியிடுறது ரொம்ப வித்தியாசமான விஷயம். மலைக்கல்லன்னாலே எல்லார் நினைவுக்கு வருது எந்த பாட்டு? இன்னும் yethanai kalam than ஏமாற்றுவான் இந்த நாட்டிலே நம் நாட்டிலே, அந்த பாட்டு தானே. எவ்வளோ அருமையான பாட்டு. முத்தமிழ் பேரறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதைவசனம் எழுதின திரைப்படம் malaikkallan. ஸ்ரீ ராமுலு நாயுடு அவர்கள் இயக்கினார். முதன் முதலில் தேசிய விருது பெற்ற படம் இது. 5 மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட படம் என்ற பெருமைகள் பல உள்ளது இந்த படம். இதில் என்ன ஒரு அதிசயம்னா, bhanumathi இந்த படத்தில் எல்லாரும் bhanumathi பாடி தான் பார்த்துருப்பீங்க, இதில் டான்ஸும் ஆடுவாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஓஹோ, பானுமதிக்கு டான்ஸும் ஆட தெரியுமா அப்படின்னு பார்க்கலாம் இதில். அதுபோல் அந்த காலத்தில் புராண படங்கள், அரசர் படங்கள், அரசர் சம்பந்தப்பட்டது புராண படங்கள் வந்த காலத்தில் சமூக நீதியை சொல்லும் படமாக வந்த முதல் படம் malaikkallan. அந்த படத்தை பார்த்து அப்போ பிரமிக்காதவங்க யாருமே இல்லை. 140 நாட்களுக்கு மேலே சென்னையிலையும் ஓடி tamilnadu உள்ள எல்லா ஊர்லேயும் ஓடிச்சு. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு திரைப்படம். பிளாக் அண்ட் ஒயிட்டில் அவ்வளவு சாதனை பண்ண படம் malaikkallan. அப்படிப்பட்ட படத்தை இப்போ திரும்ப ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. mgr படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. எல்லா படத்தையுமே. எந்த படம் தான் நம்ம பார்க்க வேணாம்னு சொல்ல முடியும்? எல்லா படமும் அவர் படம் எல்லாமே பார்க்கலாம். ஆரம்ப காலத்து படத்துலேருந்து கடைசி மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரையும் எல்லாத்தையும் பார்க்கலாம். எல்லா படமும் அருமையாக இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிறப்பு இருக்கும் அந்த படத்தில். ஏதாவது ஒரு சிறப்பு, பல சிறப்புகள் இருக்கும். நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். அதனால் malaikkallan போய் பாருங்கள், அவசியம் பாருங்கள், நல்லாயிருக்கும். மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். பழைய படம்னாலுமே நல்ல புது புது கருத்துக்கள் அதில் பார்க்கலாம். என்றைக்குமே நிலைக்கக்கூடிய கருத்துக்கள் அதில் இருக்குது. அதனால் மலைக்கல்லனை பேபி ஆல்பர்ட்டை போய் பார்த்து ரசித்து மகிழ்ந்து வாருங்கள் ரசிகர்களே.
புரட்சி தலைவருடைய அந்த அற்புதமான நடிப்பாற்றல், மனதில் பதிவு செய்யும் ஆற்றல். அதாவது malaikkallan மனதை கவர்ந்த கள்ளன், malaikkallan அல்ல அவர், மனதை கவர்ந்த கள்ளன். எனவே மலைக்கள்ளனை பார்த்து மனம் பூரித்து வாருங்கள் ரசிகர்களே. நன்றி, வணக்கம்.